முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காரு பார்த்தோம்னா, Mister Edward 65 years from தூத்துக்குடியில் கேட்டிருக்காரு. ஒரு கொஷின் ரொம்ப சிம்பிளான கொஷின் தான், பட் ரொம்ப ப்ராக்டிக்கலான கொஷின்ஸு. சார், எனக்கு வயசு 65 ஆகிருக்கு, எனக்கு மைல்டு ப்ரெஷர் தான் இருக்குது, அதுக்கு மாத்திரை சாப்பிட்டு வரேன், எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. இப்போ எந்த டாக்டர் போனாலும் உப்பு குறைங்க, உப்பு குறைங்க, உப்பு குறைங்கிறாரு. அது எது 2-3 உப்பு வருது, நான் எந்த உப்பு குறைக்கிறது அப்படி கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கு தகுந்த மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படின்னாரு. எட்வர்ட், நீங்கள் கொஷின்ஸ் ரொம்ப அருமையான கொஷின் தான். இது உங்களுக்கு மட்டும் பயன் இல்லை, நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். உப்பு சாதாரண நான் பார்க்குறது வந்து டேபிள் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. டேபிள் சால்ட் வந்து ப்ராசஸ்டு சால்ட்டு, ரொம்ப ஒயிட்டிஷாக இருக்கும். இது ப்ராசஸ் பண்ணுது, இது not ideal for health at all. Table salt வந்து நம்ம ஐடியலே கிடையாது, இது விட்டுருங்க, அது வாங்கணும். அடுத்து என்ன கடையில் கொடுப்பாங்கன்னா அயோடைஸ் சால்ட் கொடுப்பாங்க. அது வந்து அயோடின் ஆட் பண்ணிருக்காங்க, அது தேவையே கிடையாது. நம்ம நார்மலாக டயட் சாப்பிட்றவங்களுக்கு இந்த அயோடைட் சால்ட் தேவையில்லை. யாருக்குன்னு இந்த தைராய்டு குறைவாக சாப்பிட்றவங்களுக்கு தான் இந்த அயோடைட் சால்ட்டு தேவைப்படும். சாதாரண பெஸ்ட்டு சால்ட் வந்து கல் உப்பு, தமிழில் ராக் சால்ட்னு சொல்லுவோம். எல்லா கடையிலும் கிடைக்கும். அதுதான் பெஸ்ட்டு சால்ட் வந்து ராக் சால்ட், கல் உப்பு. அது 2 கலரில் கிடைக்குது. ஒன்று வந்து வெள்ளையாகவும் கிடைக்குது, இன்னொன்று பிங்க் கலரிலும் கிடைக்குது. எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அந்த கல் சால்ட்ஸு, இந்த ராக் சால்ட்டில் கல் உப்பில் வந்து ப்ரெஷர் குறைக்கும், அதில் டைஜஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இந்த சால்ட்டு கொஞ்சம் சாப்பிட்டு நல்ல டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும். அதோட ஸ்கின் தோல் நல்லா வனப்பாடுறதுக்கு இந்த கல் உப்பு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஸோ பிபி குறைக்கும், இன்டைஜஷன் வராமல் தடுத்துரும், ஸ்கின்னுக்கு வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் நீங்கள் ராக் சால்ட் யூஸ் பண்ணிங்க, கல் உப்பு யூஸ் பண்ணிங்க. ஆனால் உங்களுக்கு பிபி கொஞ்சம் இருக்கிறனால பிபி அதிகமாக போகாமல் சால்ட்டு குறைச்சிக்கங்க. இந்த சால்ட் எடுத்துங்க, பட் don't take full, லைட்டாக குறைச்சிங்க, ஒரு ப்ராப்ளம் வராது. இந்த 3 சால்ட்டில் இதுதான் ப்ரிஃபரபிள், இதை மட்டும் எடுத்துங்க. இது இன்னும் அளவு பார்த்து குறைவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிபி பருடு ஏறாமல் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.